அனைவருக்கும் வணக்கம். கேடுகட்ட திமுக ஆட்சி, அதற்கு கீழாம்பாக்கமே சாட்சி என்ற சொல்லுகின்ற அளவிற்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்தப்பட்ட காலகட்டத்தில் இருந்து தொடர்ச்சியாக மக்கள் பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக தென் மாவட்டத்திற்கு வரக்கூடிய மதுரை, திருநெல்வேலி, தென்காசி சில பகுதிகளுக்கு வரக்கூடிய மக்களுக்கு இன்றைய வரைக்கும் மிகப்பெரிய சிக்கலில் சந்திச்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை எதையுமே கண்டு கொள்ளாத இந்த திமுக அரசு, குறிப்பாக அமைச்சர் சேகர்பாபுலேருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரைக்கும் மக்களுடைய அவதியை என்றைக்குமே கண்டுக்கிட்டதே கிடையாது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இங்கே பாருங்க, கக்கூசு டைல்ஸுமா இருக்குங்க, சோறு போட்டு திங்கலாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. அந்த பாருங்க எத்தனை கடை இருக்குது பாருங்கங்க. இந்தா பாருங்க துப்புரப்பணியாளர் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கங்க. இந்தா பாருங்க பேருந்து நிலையங்க. இப்படி பேருந்து நிலையத்தை நீங்கள் ஆசியாவில் எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. அமெரிக்காவுக்கு இணையானதுன்னு சொல்லி எங்கள் அண்ணன் செந்தில் இப்படி உட்காந்து இப்படி பேசுவார். அப்படிலாம் முட்டு கொடுத்துவாங்க. இது எல்லாமே இருக்குது. தண்ணி கேன் இருக்குது, சரக்கு கடை இருக்குது, வழக்கம் போல் எல்லா கடைகளும் இருக்குது. ரைட்டு. அது அந்த பேருந்து நிலையத்துக்கு பேர் பேருந்து நிலையம் தான், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தான். நிலையமெல்லாம் இருக்குது, கிளாம்பாக்கம் இருக்குது, பேருந்து எங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது எவ்வளோ பஸ் இருக்குது பாருங்கங்க, எத்தனை பஸ் இருக்குது, கண்ணுக்கு கண்ணுக்கு எத்தனை வரைக்கும் பஸ் தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு புரோக்கர் பசங்க உட்காந்து தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்றைய தினத்தில் இருந்து இன்றைக்கி வாக்கு செலுத்துவதற்கு சென்னையில் இருந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வருவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. அவனோட ஓட்டு, அவனுடைய காசு செலவு பண்ணி ஓட்டு போட போகிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. குறைஞ்சது ஆயிரம் ரூபா ஆயிரம் குறைஞ்சபட்சமாக நான் சொல்கிறேன். செலவு பண்ணி தன்னுடைய வாக்கு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறாங்க மக்கள். ஆனால் இந்த அரசு அதற்கு கொஞ்சம் கூட பற்றி கவலையே படாமல் ஒட்டுமொத்த பேரையும் நடு ரோட்டில் நிற்க வச்சிருக்கு. இன்னைக்கு காலை நாலு மணி, ரெண்டே முக்கால் மணி, மூணு மணி, ஆறு மணி வரைக்கும் பேருந்து இல்லாமல் மக்கள் பெரியதளவில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து என்னென்ன நினைப்பாங்கன்னா, உண்மைக்கா உண்மைக்கு தான் வாக்களிப்பாங்க, நேர்மைக்கு தான் வாக்களிப்பாங்க. இதை பார்க்கும்போது ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பேருந்து நிலையத்தை பார்க்கும்போது மக்கள் வந்து சொந்த ஊருக்கு போக முடிய மாட்டேங்கி, அவங்க ஓட்டு போட தான் வராங்க.
ஓட்டு போட்டுட்டு ரெண்டு நாள் லீவ் இருக்குது, சென்னை லீவ் இருக்குது, அதை முடிச்சுட்டு ஊரை பார்த்து போகலான்னு நினச்சி வராங்க, வேலையை பார்த்து போகலான்ட்டு ஊருக்கு. ஆனால் அதற்கு கூட இந்த அரசு கவனம் செலுத்தாமல் அசால்ட்டாக விட்டா இது நமக்கு நல்லதுங்க, இது நமக்கு நல்லது. திமுக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நமக்கு தான் உதவி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வரக்கூடிய ஒருத்தன் இந்த திமுக செஞ்ச இந்த மோசமான ஆட்சி கீழாம்பாக்கத்தை பற்றி பார்க்கும்போது என்ன நினைப்பான், நம்மளை நடு ரோட்டில் நிற்க வச்சிட்டான், பேருந்தில் ஏறி ஒருத்தர் ஆடிக்கிட்டு இருக்காரு கோவத்தில், மக்கள் அவ்வளோ போராட்ட கொதிப்பில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நினைப்பாங்க, இவ்வளோ அழகான ஓட்டு போட்டு ஸ்டாலின் ஐயா வரணும்னு ஆசைப்பட்டோம், கிளாம்பாக்கம் பேருந்தில் திறந்து போட்டு நம்மளை அவஸ்தைப்பட வச்சுட்டாரு, இவருக்கா ஓட்டு போட போகிறோம், நம்ம உண்மைக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இதில் கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம அம்மினி இருக்கலாம், ஆமினி சி அம்மினி என்ன சொன்ன ஃபஸ்ட்டு, ஆமாம் நம்ம அம்மினி இருக்கலாம், அம்மினி சுந்தரவள்ளி, சுந்தரவள்ளி ஆம்னி பஸ்ஸு காத்திருக்குன்னு சொல்லி ஒரு புகைப்படம் இணையதளத்தில் வந்துட்டு இருக்குங்க. எனக்கு ஒரு ஷாக்காயிருச்சு, ஆம்னி பஸ்ஸுக்கு காத்திருக்காங்களா இல்லை ஓட்டு போடுறதுக்கு கவர்மெண்ட் பஸ் காத்திருக்காங்களான்னு தெரியல. அவங்க ஆம்னி பஸ்ஸை மேக்ஸிமம் போவாங்க. அவங்க யாரை கேட்டாலும் நான் சங்கிலே ஏறி மிதிப்பேன், நான் வச்சு செய்வேன் அப்படி தான் அவங்க பேசுவாங்க. நான் சொல்ல, அவங்க அப்படி தான் பேசுவாங்க. அப்படி பேசக்கூடிய தோழர் சுந்தரவள்ளி அவர்களே ஒரு புகைப்படம் இணையதளத்தில் பகிரப்படுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆம்னி பஸ்ஸுக்கு காத்திருக்கும் அம்மினி சுந்தரவள்ளி அப்படிங்கிறாங்க. ஆ எனக்கு அது ஆம்னி நான் தான் சரியாக படிக்காமல் தெளிவாக சொல்கிறேன்னு தெரியல, ஆம்னி சுந்தரவள்ளி போட்டாங்களா இல்லை அம்மினி சுந்தரவள்ளி போட்டாங்களான்னு தெரியல. நம்ம அம்மினின்னே சொல்லிடுறோமே கோயம்புத்தூர் பாஷையில், அம்மினி சுந்தரவள்ளி காத்திருக்காங்க. அப்போ அம்மினிக்கே இந்த நிலமை தான். நீங்கள் இவ்வளோ பெரிய ஆம்னி பஸ் வச்சுருந்தாலுமே நீங்கள் கீழாம்பாக்கத்துக்கு வந்தீங்கன்னா நின்றுக்கிட்டு தான் போகணும், பஸ்ஸு கிடையாது, காத்திருக்கணும். நான் ஆம்னி ஓனர், ஆம்னியை கண்ட்ரோலில் இருக்கு அப்படின்னு பேசினாலும் நான் வச்சு செய்வேன், நான் இறங்கி அடிப்பேன், தூக்கி அடிப்பேன், சங்கிலே மிதிப்பேன். ஆ இன்னும் நல்லா சொல்லுமே, வச்சு செய்யணுவீங்களா, வந்து வச்சு செய்யணும், கழுத்தில் மிதிப்பு அப்படின்னு பேசக்கூடியவங்க உங்களுக்கு இந்த நிலமை தான். இந்த ரெண்டு பேர் சுற்றிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். ஆகா சூப்பருங்க, இந்த பாருங்க, இந்த பஸ் எத்தனை பஸ்ஸு போகுது பாருங்கங்க அப்படின்னு பேசியிருந்தாங்க ரெண்டு புரோக்கர் பசங்க. யூடியூப்பில் நல்ல மாணிக்கு வேஷம் போட்டு நிற்பாங்க. இந்த ரெண்டு புரோக்கர் பசங்க எங்கேயா பார்த்தீங்கன்னா கீழாம்பாக்கத்தில் ஓட்டு போடக்கூடியவங்க மக்கள் படக்கூடிய அவதியை பார்த்துக்கணும், எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. இத்தனைக்கும் இது ஒரு விடுமுறை நேரம் தான், வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் தொடர்ச்சியாக விடுமுறை இருக்குது. அப்போ மக்கள் அவங்களுக்கு ஓட்டையும் போட்டு ரெண்டு நாள் வீட்டிலே இருந்துட்டு போக சந்தோஷமாக இருக்குன்னு வராங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கே இன்னைக்கு குறைஞ்சது ஆறு மணி ஆயிரும். சென்னையிலேருந்து நம்ம ஊருக்கு வர்றதுக்கு குறைஞ்சது பத்து மணி நேரம் ட்ராவல் இருக்குது. நீங்கள் ஆறு மணிக்கு நீங்கள் வந்து பஸ் ஏறுனீங்கன்னா இங்கே வர்றதுக்கு நம்ம டிராஃபிக்கெலாம் முடிச்சு ஊருக்குள்ள வர்றதுக்கு ஆறு மணி நேரம் ஓட்டு போட முடியாது. அவன் வரதே ஓட்டு போடுறது தான் வராங்க. அப்போ இந்த அரசு செய்த மோசமான ஆட்சியில் மக்கள் பெரிதளவில் இன்னலுக்கு சந்திச்சிருக்கிறாங்க. இந்த இன்னல்கள் வந்து மக்கள் வந்து இந்த முறை சிந்திக்கணும். ஏன்னா வெளியூர்லேருந்து நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு வருவதற்கே இந்த அரசு நமக்கு எவ்வளோ பெரிய சிக்கலை கொடுத்துட்ருக்கு, எவ்வளோ பெரிய இன்னலை கொடுத்துட்ருக்கு, எவ்வளோ கஷ்டப்பட்டு வாரன்னு யோசித்து பார்த்து வரக்கூடியவங்க நேர்மையாக வாக்களிக்கணும். நம்மளுடைய வாக்கு என்பது உங்களுடைய ஒவ்வொருத்தங்களும் பார்க்கும்போது நம்ம மெய்சில் இருக்க வைக்கிறது. காரணம் என்னென்னா, ஒரு ஓட்டு போடுறதற்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி சொந்த ஊருக்கு வராங்கங்கிறது ஒரு பெரிய விஷயம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு வாக்காளர்களை, இப்படிப்பட்ட நேர்மையாக இருக்கக்கூடியவங்களை இந்த அரசு கொஞ்சம் கூட கண்டுக்கிடாமல் அனாதை விட்ட மாணிக்க விட்டுருக்கு. இந்த நிலையை இனிமேலாச்சும் மாற்றி இங்கே இருக்கக்கூடிய அரசுகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தினுடைய தோல்வியை ஒத்துக்கணும். இந்த தோல்வியை ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் ஒரு வீரன் அதை அதுக்கு அடுத்த ஒரு அதை சரி செய்வதற்கு யோசிப்பாங்க. நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் சொன்னீங்கன்னா மக்கள் இருக்க இன்னொரு காலை உடச்சி போட்டு மூணு காலில் வந்து ரெண்டு கால் நொண்டிட்டு போன்னு சொல்லி விட்டுருவாங்க. அப்போ இதை இந்த அரசு சிந்திச்சு பார்த்து மக்களுடைய பிரச்சனைகளை இன்னல்களை போக்கு விதமாக இந்த அரசு செயல்படணும். இதுதான் மக்களுடைய விருப்பமாக இருக்குது. இப்போ வரக்கூடிய மக்கள் கட்டாயமான முறையில் திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க சொந்த காசில் அவங்களே கிளாம்பாக்கத்தில் சூனி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிளாம்பாக்கத்தை தொடங்குது திமுகனுடைய தோல்வி, திமுக அரசனுடைய படுதோல்வி கிளாம்பாக்கத்திலிருந்து ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவே நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இங்கே வரக்கூடிய ஒட்டுமொத்த பேரும் ஊரில் வந்து பேசுவோம், எங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு சொல்லுவாங்க. இதை பார்த்துட்டு நமக்காக இருக்கக்கூடிய உண்மைக்கு வாக்களிக்கக்கூடியவங்க நிச்சயமாக வாக்களிக்க தான் போகிறாங்க. நம்மளுடைய ஒட்டுமொத்த பேரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை பெரிதளவு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த தேர்தலை பார்த்துக்கிட்டிங்கன்னா மிக மிக சிறப்பான தேர்தல். ஓட்டுக்கு காசு கொடுக்காம நான்காவது தேர்தலாக நாம் தமிழர் கட்சி சந்திக்குது. அது மக்கள் பெரிதளவு விரும்புகிறாங்க, தனிச்சுவர் நிற்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்க வேண்டிய மக்களுடைய சிந்தனையில் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ உண்மையை விரும்பக்கூடியவங்க, நேர்மையாக இருக்கக்கூடியவங்க, எளிமையாக இருக்கக்கூடியவங்க, அவர்களுடைய வாக்கு யாருக்கு இருக்கும் என்பதை நம்ம சொல்ல வேண்டாம். அவங்களே தூக்கி காட்டுவாங்க அவங்களுடைய வாக்கை. கீழாம்பாக்கனுடைய தோல்வியை இந்த அரசு ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் அடுத்து அதை சரி செய்வதற்கான வேலைகளை செய்யும். ஆனால் இதை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது தான் எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு, உண்மைக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அதில் மறவாமல் வரக்கூடிய அனைவரும் வாக்களிங்க. நீங்கள் பட்ட கஷ்டத்தை ஊரில் இருக்கிறவங்ககிட்டையும் சொல்லுங்கள். இந்த திமுக அரசை தமிழ்நாட்டிலிருந்து நம்ம கிளாம்பாக்கம் பேருந்திலிருந்தே தொடங்கணும். அதற்கு உங்கள் வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க உங்கள் ஊருக்குள்ளே. நன்றி, வணக்கம்.